வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. இப்ப தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பேசுபொருளா மாறி இருக்கு பாத்தீங்களா, பன்னிரெண்டு மணி நேர வேலை மசோதா. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். தொட்டாலே ஷாக் அடிக்கிற கான்டென்ட்ஸ் ஒன்று ரெண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதில் முக்கியமானது தான் இன்னைக்கு நம்ம எடுத்திருக்க கான்டென்ட். நீங்கள் இனிமேல் எட்டு மணி நேரம் வேலை செய்யக்கூடாதுப்பா, பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்னு உங்கள் பாஸ் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அதே சேலரி தான் ஏற்றலாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுவீங்க? காலையில் ஒன்பது மணிக்கு ஆஃபீஸ் போயிட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு தான் ஷிஃப்ட்டு முடியுதுன்னு சொன்னார்னா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட விஷயம் தமிழ்நாட்டில் அரங்கேறதுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் சாத்தியக்கூறுகள் ஏற்பட்டுருச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் எழுந்த எதிர்ப்புகள் காரணமாக அந்த முடிவு இப்போதைக்கு தற்காலிகமாக கைவிடப்பட்டிருக்கு. இப்பேற்பட்ட கான்டென்ட்டை தான் இன்னைக்கு நம்ம ஃபுல்லாக ரிசர்ச் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இது ஒரு ஹைப்பத்தட்டிக்கலான டெசிஷன். ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா நல்ல முடிவுப்பா அப்படின்றாங்க, இன்னொரு சாரார் பார்த்தீங்கன்னா ஐயோ வேண்டாங்க, நாங்கள் புள்ள குட்டிங்க கூட இருக்கிற நேரம் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம், நாங்கள் அதை விட்டுட்டு ஒர்க்கில் அந்த நாலு மணி நேரத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும், சரி இருக்காதுங்க. வாடுறதுக்காக வேலை செய்யலாம், ஆனால் வேலை செய்யறதே வாழ்க்கை ஆயிடுச்சுன்னா எப்படி அப்படின்றாங்க. இப்பேற்பட்ட விஷயன்றனால தான் இது ஹைப்பத்தட்டிக்கலான கான்டென்ட் அப்படின்ற. இப்போ கான்டென்ட்டுக்குள்ள ட்ராவல் பண்ணலாம். வெள்ளைக்காரங்க நம்மளை ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்களே, அந்த டைம்ல நம்மளை எவ்வளோ உருக்கி வேலை வாங்கினாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். பன்னெண்டு மணி நேரம் கிடையாதுங்க, பதினாறு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் வேலை வாங்கியிருக்காங்க, சக்கையா பிழிஞ்சிருக்காங்க. இதை போர்ட்ரே பண்ற பல படங்களை இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ரீசெண்டாக வெளியே இருந்துச்சு பாருங்க, நைன்டீன் ஃபார்ட்டி செவன் சொல்லிட்டு ஒரு படம். அதுலேயும் இதை அவ்வளோ தெளிவாக அப்படி ரத்தமும் சதையுமா சித்தரிச்சிருந்தாங்க. இது மாதிரி தொழிலாளர்கள் கொத்தடிமை வாழ்க்கையை வாழ்ந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் போராடி அதுக்கப்புறம் தான் இந்த எட்டு மணி நேரம் வேலை அப்படின்றத கொண்டு வந்தாங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒரு மனுஷன் வேலை பார்த்தா போதும், அதுக்கப்புறம் அவனை வேலை வாங்கக்கூடாதுன்னு சட்டமே கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த சட்டத்துல மாநில அளவுல திருத்தம் பண்ற முயற்சியா தான் நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ள ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருந்துச்சுங்க. அதாவது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஒவ்வொரு மாநிலமும் அவங்க நினைக்கிறத அந்த மாநிலத்துக்குள்ள பண்ணிக்க முடியும். ஆனா ஒட்டுமொத்த இந்தியான்னு ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னா, இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னா அது பார்லிமெண்டால மட்டும்தான் முடியும். இதுதான் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்றோம். அந்த வகையில நம்ம தமிழ்நாடு சட்டப்பேரவைக்குள்ளதான் ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டிருந்துச்சு. நீங்க கேட்கலாம், ஏன்பா எதுக்கு இந்த மசோதாலாம் கொண்டு வரணும், டைரக்டா விதின்னு சொல்லி கவர்மெண்ட் அறிவிச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அறிவிச்சா என்ன ஆகும் தெரியுமா? ஏதாவது ஒரு இஷ்யூவால பாதிக்கப்படுற ஒரு நபர் கோர்ட்டுக்கு போனாலும் கோர்ட்டு கேள்வி கேட்கும், இப்படி ஒரு சட்டமே இல்லையே, கவர்மெண்ட் எதை பேஸ் பண்ணி இப்படி பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்பாங்க. அப்ப அரசு என்ன பதில் சொல்ல முடியும்? எதுவுமே இல்லை. அந்த ஒரு நபர் தொடுத்த வழக்கால ஒட்டுமொத்த அரசும் தன்னோட முடிவை மாத்திக்க வேண்டிய ஒரு அவ சூழல் ஏற்படும். இதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக தான் சட்டப்பேரவையிலையும் சரி, இல்லைன்னா பார்லிமெண்ட்டுக்குள்ளேயும் சரி மசோதா கொண்டு வரப்பட்டு அது அங்க இருக்க உறுப்பினர்கள் மூலமா நிறைவேற்றப்படும். அப்படி மட்டும் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டுருச்சுன்னா அவ்வளவுதான், அதுக்கப்புறம் அது அமுல்படுத்தப்படும். அந்த மாநிலத்திலேயோ இல்லைன்னா அந்த ஒட்டுமொத்த நாட்டில இருக்க மக்கள் கண்டிப்பா அந்த சட்டத்தை மதிச்சே தீரணும். மீறினா தண்டனைக்கு உரியவங்களை கருதப்படுவாங்க. இந்த கான்டென்ட்டோட பேசிக் இதுதான். இதுக்கப்புறம் தான் அட்வான்ஸ்டா டிராவல் பண்ண போறோம். நம்ம தமிழ்நாட்டுல இதுவரையிலான நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு நூற்று அறுபத்தி எட்டு மணி நேரங்கள் இருக்கா? இதை மூணா பிரிச்சுக்கிறோம். அதாவது வேலை பார்க்கறதுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் ஒரு வாரத்துக்கு சொல்றேன். ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம்னா ஒரு வாரத்துக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் ஒர்க் பண்றோம். தூங்குறதுக்கு இதுல ஐம்பத்தி ஆறு மணி நேரங்கள். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு விஷயங்கள், நம்மளோட பர்சனல் விஷயங்களை பார்க்கறது, பொழுதுபோக்கு, அது இதுன்னு எல்லாமே சேர்த்து அறுபத்தி நான்கு மணி நேரம். இப்படி இந்த மூன்றையும் கூட்டினீங்கன்னா வர்றதான் நூற்று அறுபத்தி எட்டு மணி நேரங்கள் ஒரு வாரத்துக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு மனுஷனோட ஒட்டுமொத்த மணி நேரங்களும் இங்க வந்து நின்றோம். இது வரைக்கும் தான் இந்த சினாரியோ. ஆனா இதுக்கப்புறம் இது மாறுமோன்றதான் பெரிய ஐயமா எழுந்திருக்கு. இதுக்கு விதை எங்க போடப்பட்டிருக்குன்னா, தனியார் நிறுவனங்களை இயங்கிட்டு இருக்கல நம்ம தமிழ்நாட்டுல, அது ஆபீசஸா இருக்கட்டும், ஃபேக்டரிஸா இருக்கட்டும், இங்கெல்லாம் எட்டு மணி நேரத்துக்கு பதிலாக பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யுங்க அப்படின்ட்டு ஒரு மசோதாவை நம்ம சட்டப்பேரவையில கொண்டு வராங்க. கொண்டு வந்த கையோடு அதை நிறைவேற்றியே முடிச்சிட்டாங்க. ஆனா நிறைவேற்றி முடிச்சதுக்கு அப்புறம் எழுந்த எதிர்ப்புகள் இருக்கே நிறையங்க. திமுகவோட கூட்டணி கட்சிகளே எதிர்ப்பு குரலை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மசோதாவோட சாராம்சம் என்ன தெரியுமா? வேலை நேரத்துல மாற்றம் கிடையாது. ஒரு வாரத்துக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் அப்படின்றது கேரண்டி. ஆனா அது எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா நான்கு நாட்கள் இன்டு பன்னெண்டு மணி நேரங்கள். உதாரணத்துக்கு திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், இந்த நான்கு நாட்களும் ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் வீதத்துக்கு நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஸோ நம்மளோட ஆசிஷுவலான ஒர்க்கிங் ஹவர்ஸா அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் கிடைச்சிருச்சா? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? ஆறு நாட்கள். It means திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த ஆறு நாட்கள் இன்டூ எயிட் ஹவர்ஸ், இது நாற்பத்தி எட்டு மணி நேரம். ஸோ ரெண்டுத்துலயும் ஹவர்ஸ் எதுவுமே வித்தியாசப்படலை. ஆனா நாட்கள் மட்டும் இங்க குறைஞ்சிருக்கு. அந்த மசோதா படி பாத்தீங்கன்னா ஆறு நாட்களுக்கு பதிலாக நான்கு நாட்கள், எட்டு மணி நேரங்களுக்கு பதிலாக பன்னெண்டு மணி நேரங்கள். நான்கு நாட்கள் வேலை செஞ்சு முடிச்ச பிற்பாடு மூன்று நாட்கள் ஓய்வுன்னு சொல்லியிருக்காங்க. திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் ஃபுல்லா பன்னெண்டு மணி நேரம் நீங்க ஒர்க் பண்ணி முடிச்ச பிற்பாடு வெள்ளி, சனி, ஞாயிறு ஓய்வு. இந்த ஓய்வு கொடுக்கப்படுற மூன்று நாட்கள் இருக்கு பாருங்க. அப்ப நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆபீஸ் ஒர்க்கோ ஃபேக்டரி ஒர்க்கோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க விருப்பப்படுற விஷயங்களை பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் அந்த மசோதால தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மசோதா சார்ந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் என்ன சொன்னாங்க? தமிழ்நாட்டை நோக்கி நிறைய முதலீடுகள் ஈர்க்கப்படணும், ஆலைகள்ல நெகிழ்வுத்தன்மை வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரே மாதிரி போகாம, குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்டா மாதிரி போகாம நாம அதை கொஞ்சம் விரிவுபடுத்தி விடலாமே, விரும்புறவங்களுக்கு மட்டும்தான் இது பொருந்தும்னு சொல்லியிருக்காருங்க. பன்னெண்டு மணி நேரம் அப்படின்றது எல்லா தொழிலாளர்களுக்குமானது கிடையாது, கட்டாயமும் கிடையாது. அந்த தொழிலாளர்கள் இசைவு தெரிவிச்சாங்கன்னா அவங்க பன்னிரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணலான்னாரு. இதற்காக ஒரு உயர்மட்ட குழுவையே தமிழ்நாடு அரசு அமைக்கணும் உறுதிமொழியும் அவர் கொடுத்திருந்தாரு. இதை எந்தெந்த செக்மெண்ட்ல வாய்ப்பா எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு நாலு செக்மெண்ட்ஸா லிஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதுல ஒன்னு எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரீஸ், ரெண்டாவது நான் லெதர் ஷூ மேக்கிங், மூணாவது எலக்ட்ரானிக் கிளஸ்டர்ஸ், நாலாவதா சாஃப்ட்வேர். உங்களுக்கே தெரியும் ஐடி இண்டஸ்ட்ரின்னு போயிட்டாலே அங்க எந்த அளவுக்கு வேலை கழியும்னு சொல்லிட்டு. ஸோ இதனால இந்த நான்கு செக்மெண்ட்டை உள்ள கொண்டு வந்துட்டு இங்க இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இவரை தொடர்ந்து தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை அமைச்சரான கணேசன் அவர்கள் என்ன சொன்னாரு? தொழிலாளர்கள் விரும்பினா மட்டும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க, விரும்புறவங்களுக்கு மட்டும்தான், மற்றபடி விரும்புறனா அவங்க பயன்படுத்திக்க வேண்டிய தேவை இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாரு.
மசோதா சட்டப்பேரவையில தாக்கலாகும் போதும் இதே பிளட்ஜ் தான் கொடுக்கப்பட்டுச்சு. அமைச்சர் தென்னரசு அவர்களும் இதே பிளட்ஜ் தான் கொடுத்திருக்காங்க. அமைச்சர் கணேசன் அவர்களும் இதே தான் சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ்நாடு அரசோட நிலைப்பாடு ஒருமித்த வகையில இருக்கா நம்மளுக்கு தெளிவா புரிஞ்சிருச்சு. இப்ப ஏற்பட்ட மசோதா தாக்கல் பண்ணி முடிச்ச பிற்பாடு எதிர்கட்சிகளும் கூட்டணி கட்சிகளுமே மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகளை பதிவு பண்ணிட்டு நாங்க போராட்டம் நடத்துவோன்ற அளவுக்கு போயிட்டாங்க. டேட்டெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த எதிர்ப்பு குரல்கள்ல முதன்மையான குரல் எதுன்னு பாத்தீங்கன்னா சிஐடியு மாநில தலைவராக இருக்க சவுந்தரராஜன் அவர்களோட குரலை சொல்லலாம். இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? தொழிலாளர்களோட வேலை நேரத்தை எட்டு மணி நேரங்கள்ல இருந்து ஆறு மணி நேரமா குறைக்கணும் அப்படின்றதான் மறைந்த தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரான கலைஞர் அவர்களோட விருப்பமா இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப இப்ப திமுக ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு, நீங்க போய் இப்படி பன்னெண்டு மணி நேரம் வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. இவரோட இந்த கேள்வி இருக்குல்ல, இதை தான் எதிர்த்தரப்புல இருக்க எல்லாருமே முன்வைக்கிறாங்க, இன்க்ளூடிங் திமுகவோட கூட்டணி கட்சிகளும். இது ஒரு பக்கம் எதிர்ப்புகள் போயிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, இந்த தொழிற்சங்க நிர்வாகிகள் இருக்காங்களே அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இது போல நாங்க மசோதாவை சட்டப்பேரவையில் நிறைவேற்றிட்டோம், நீங்க என்ன சொல்றீங்க, பன்னிரெண்டு மணி நேரங்கள் அப்படின்ற அந்த வேலை செய்யற நேரம்ன்றது உங்களுக்கு ஓகே தானே சொல்லி கேட்கிறப்ப அங்க பேச்சுவார்த்தையில இழுபறி நீடிச்சிருக்குங்க. இந்த இழுபறி உச்சகட்டத்தை எட்டவே நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப பரபரப்பு அறிவிப்பு ஒன்றத்தை வெளியிட்டாரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? பன்னிரெண்டு மணி நேர வேலை மசோதா இருக்குல்ல, இதை நிறுத்தி வைக்கிறேன்னு சொல்லிட்டாருங்க. எதிர்ப்பு கிளம்புதுன்னு தெரிஞ்சதுமே சிஎம் இந்த டெசிஷன் எடுத்துட்டாரு. சிலர் அறிவிச்ச போராட்டங்களை இந்த நேரத்துல வாபஸ் பெறப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த அறிவிப்பை மட்டும் இது போல நாங்க நிறுத்துறோம்னு சொல்லிட்டு சிஎம் அனௌன்ஸ் பண்ணாம இருந்திருந்தா இன்னும் நிறைய போராட்டங்கள் கண்டக்ட் பண்ணப்பட்டிருக்கும். இந்த அறிவிப்பு வெளியானதுனாலேயே ஒரு சில போராட்டங்கள் வாபஸ் பெறப்பட்டிருக்கு. இப்போதைக்கு இந்த அனல் அடங்கியிருக்குன்னு தான் சொல்லணும். ஒருவேளை திரும்ப இந்த மசோதா சார்ந்து தமிழக அரசு ஏதாவது செய்ய போனாங்கன்னா திரும்ப ஒரு அனல் பத்திக்க ஆரம்பிக்கலாம். என்னப்பா தமிழ்நாட்டுல வேற எங்கேயுமே பன்னிரெண்டு மணி நேரங்கள் அண்ட் அதுக்கும் மேல வேலை வாங்காம இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பதில் உங்க கையிலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில இடங்கள் என்ன நடக்கும்னு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். சரி ரைட்டு, இப்ப தமிழ்நாட்டுக்கு கொஞ்சம் வெளியே போய் பார்க்கலாமே. அதாவது இந்த உலகத்திலேயே மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு சில நாடுகள் டாமினண்டா இருக்கும். அந்த நாடுகள் என்ன தெரியுமா ஒற்றுமை? வேலை நேரம் அப்படின்றது இந்த வாரத்துக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் இருக்க தமிழ்நாட்டுல இந்த அளவு கூட கிடையாதுங்க. ரொம்ப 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 கம்மி தான். இதுல குறிப்பிட்டு நான் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா டாப் டென் லிஸ்டே எடுக்கிறேன். முதல் இடத்துல நெதர்லாண்ட்ஸ். அங்க பாத்தீங்கன்னா மக்கள் தொகை ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் பேர். அங்க ஒரு வாரத்துக்கு எவ்வளவு மணி நேரம் தெரியுமா மக்கள் வேலை செய்யறாங்க? இருபத்தி ஏழு புள்ளி ஐந்து மணி நேரங்கள். இந்த ஸ்டாட்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினேழு நிலவரப்படி எடுத்தது. எதுக்காக இந்த வருஷம் பாக்குறீங்களா? போக போக உங்களுக்கே புரியும். ரெண்டாவது இடத்துல ஜெர்மனி. இங்க மக்கள் தொகை எட்டு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர். இங்க ஒரு வாரத்துக்கு மக்கள் ஒர்க் பண்ணது பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து மணி நேரங்கள் மட்டும் தான். மூணாவது இடத்துல நார்வே. இங்க ஐம்பத்தி நான்கு லட்சம் தான் மக்கள் ஒட்டுமொத்தமாவே. அங்க பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஹார்ஸும். டென்மார்க்ல ஐம்பத்தி எட்டு புள்ளி ஆறு லட்சம் மக்கள் தொகை, அங்க இருபத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஹார்ஸும். பிரான்ஸ்ல ஆறு புள்ளி ஏழு ஏழு கோடி அங்க மக்கள் தொகை, அங்க இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு ஹார்ஸும். ஆறாவது இடத்துல இருக்க ஸ்லோவேனியால அங்க மக்கள் தொகை ஒட்டுமொத்தமாவே இருபத்தி ஒரு லட்சம் பேர் வரைக்கும் தான். அங்க அவங்களோட வாரத்துக்கு ஒர்க் பண்றது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு மணி நேரங்கள். ஏழாவது இடத்துல இருக்க பெல்ஜியம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க மக்கள் தொகை ஒரு கோடியே பதினாறு லட்சம். அங்க ஒர்க்கிங் ஹார்ஸ் அங்க ஒரு வாரத்துக்கு மக்கள் ஒர்க் பண்றது முப்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஹார்ஸ்.
சுவிட்சர்லாந்துல மக்கள் தொகை எண்பத்தி ஏழு லட்சம் பேர், அங்க முப்பத்தி ஒன்று புள்ளி ஏழு ஐந்து ஹார்ஸும். ஸ்வீடன்ல மக்கள் தொகை ஒன்னு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு கோடி, அங்க ஒர்க்கிங் ஹார்ஸ் ஒரு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்னு ஹார்ஸ். கடைசி ஆஸ்திரியா எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஒட்டுமொத்த மக்கள் தொகை எண்பத்தி ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம், அங்க பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு புள்ளி ஐந்து மணி நேரங்கள் மக்கள் அங்க ஒரு வாரத்துக்கு ஒர்க் பண்றாங்க. இந்த லிஸ்ட் போட்டோம் பார்த்தீங்கன்னா பத்து நாடுகள். இந்த நாடுகள்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்துக்கு பிற்பாடு அவங்களோட இந்த வார வேலை நேரம் இருக்குல்ல, இதை இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. ஒரு சில நாடுகள்ல ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் கூடுதலா கொடுத்திருந்தாங்க. அதுவும் இந்த கூடுதலா கொடுக்கறது எப்ப அதிகரிச்சதுன்னா கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம். ஏன்னா கொரோனா ஊரடங்கு டைம்ல நிறைய ஆபீஸ் நிறைய ஃபேக்டரிஸ் மூடப்பட்டுச்சு. அப்ப நிறைய பேரும் வேலையவும் இழந்தாங்க. இந்த லாக்டவுன்ல இப்ப சுமூக நிலைக்கு திரும்பி இருக்குல்ல, ஸோ இப்போ என்ன பண்ணுது அந்த கம்பெனிஸ் அந்த ஃபேக்டரிஸ்லாம் இழந்த அந்த ஒர்க்கிங் கேப்பபிலிட்டி இருக்குல்ல, அதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வாரத்துக்கு முப்பது மணி நேரம் அப்படின்றத முப்பத்தஞ்சு நாற்பது வரைக்கும் கொண்டு போய் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்த சினாரியோ அது அப்படியே ஒரு ஒரு வருஷம் கடக்க கடக்க இப்போ அங்கேயே இன்க்ரீஸ் ஆகிட்டு வந்துட்டு தான் இருக்கு. மக்கள் தொகை கம்மியா இருக்க நாடுகள்லயே அந்த பிரச்சனை. சரிப்பா, இவ்வளவு தூரம் பண்ணி அந்த நாடுகள் எதுக்காக இந்த ஒர்க்கிங் ஹார்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், முதலீட்டை ஈர்க்கணும். அதிகமா வேலை வாய்ப்பு கிடைச்சா அத்தனை குடும்பங்கள் பிழைக்கும், முதலாளிகளுக்கு பணம் சேரும், நாட்டுக்கு வரின்றது அதிகமா கிடைக்கும், அந்த வரி பணத்தை வச்சு மக்களுக்கு இதெல்லாம் நல்லது பண்ணலாம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இப்படி செயின் ரியாக்ஷன் மாதிரி நடந்து ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை இது உயர்த்துன்றதுனாலதான் இந்த கூடுதல் வேலை நேரம் அளிப்புன்ற விஷயம் இருக்குல்ல, இதை பல நாடுகள் ஃபாலோ பண்ணுது. அந்த பத்து நாடுகளோட பட்டியல் இருக்குல்லங்க, அதில் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெர்மனியை தவிர மற்ற ஒன்பது நாடுகளோட மக்கள் தொகையும் நம்ம தமிழ்நாட்டோட மக்கள் தொகையை விட குறைவு. எங்க இப்ப நம்ம தமிழ்நாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏழரை கோடி பேர் இருக்கும் மக்கள் தொகை. ஆனா நான் முன்னாடி லிஸ்ட் பண்ணது எல்லாமே பத்து நாடுகள். அதுல ஜெர்மனில மட்டும் தான் எட்டு கோடி பேருக்கு மேல இருக்காங்க. கிட்டத்தட்ட அதுவும் தமிழ்நாடு பாப்புலேஷன் தான் சொல்லும். மற்றபடி எந்த கண்ட்ரி நீங்க எடுத்தாலும் லட்சத்துல ஒரு கோடி, ஒன்றரை கோடி, ரெண்டு கோடி இந்த அளவுக்கு தான் இருக்கு. பாப்புலேஷனை எப்படி நம்ம மேன் பவரா கன்வெர்ட் பண்றோமோ அங்கதான் விஷயமே இருக்கு. இப்போ பத்து லட்சம் பேர் இருக்கிற ஒரு ஏரியால ரெண்டே ரெண்டு கம்பெனி மட்டும் இருந்துச்சுன்னா அந்த பத்து லட்சம் பேருக்கு வேலை கிடைச்சிருமா? முடியாதுல்ல. சோ அந்த இடத்துல பத்து கம்பெனி வந்துச்சுன்னா அந்த பத்து லட்சம் பேர்ல பாதி பேருக்காச்சும் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இப்படி இருக்கிற பாப்புலேஷனை அவங்க எந்த அளவுக்கு மேன் பவரா வேலையாட்களா மாத்துறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் அங்க மேனுஃபேக்சரிங் செக்டர்ன்றது மேல வரும். இன்னொரு பக்கம் பொருளாதாரமும் உயரும். இப்போ உங்களுக்கு தெளிவா விஷயம் புரிஞ்சிருக்கும். பாப்புலேஷன் அதிகமா இருக்கிற பகுதிகளில் மேன் பவரா அதை கன்வெர்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பாப்புலேஷன் கம்மியா இருக்க பகுதிகளில் மேன் பவரை கரெக்டா கன்வெர்ட் பண்ணணுன்ற ஒரு தேவை கிடையாது. என்னப்பா சொல்றதெல்லாம் பார்த்தா தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த மசோதா சரி அப்படின்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் முதல்ல சொல்லிட்டேன், இது ஒரு ஹைப்பத்தட்டிக்கலான கான்டென்ட். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சரின்னு தோணும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இல்லப்பா தப்பு அப்படின்னு தோணும். இதுக்கு முன்னாடி இருக்க உங்களுக்கு சரின்னு தோணிடுச்சா இப்ப தப்புன்னு தோணும் பாருங்க. நிதர்சனம் என்ன தெரியுமா? பொருளாதாரம் எல்லா நாடுகளுக்கும் ஒண்ணு கிடையாது. எல்லா நாடுகள்லையும் ஒரே அளவான மக்கள் இருக்கிறது கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல, அதாவது இந்தியாவில தமிழ்நாடு ஒரு மாநிலம், ஆனா நம்மளே இங்க ஏழரை கோடி பேர் இருக்கோம் மக்கள் தொகை.
மற்ற அந்த லிஸ்ட்ல பத்து நாடுகள் காமிச்ச பாருங்க, அந்த நாடுகளோட மக்கள் தொகையை பாருங்க, எல்லாமே நாடுகள், ஆனா லட்சத்துல ஒன்றரை கோடி ரெண்டு கோடி அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ நாம அந்த நாடுகளோடு கம்பீட் பண்ண முடியாது, கூடாது. அங்க இருக்க மக்கள் தொகை வேற, இங்க இருக்க மக்கள் தொகை வேற. ஸோ நம்மளுக்கு ஏத்த மாதிரி தான் நாம கொள்கைகளை வகுக்கணுமே தவிர அந்த நாடு இதை பண்ணிடுச்சுப்பா அதனால ரிசல்ட் நல்லா காமிச்சிடுச்சுப்பா அதே இங்க ஃபாலோ பண்ணுங்கப்பான்னு சொல்லவே கூடாதுங்க. சொன்னா அதுவே ஒரு அறிவிலித்தனமா தெரியும். சார் ரைட்டு, அப்படின்னா இந்தியா வேற எந்த நாடோட கொள்கையை இந்த வேலையாட்கள் சார்ந்த பின்பற்றினா கரெக்டா இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி சைனா. ஏன்னா சைனா உலகத்திலேயே ரொம்ப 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 மலிவான விலையில எல்லா விதமான தொழில்களையும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வேணா தேடி பாருங்களேன், எவ்வளோ பொருட்கள் இருக்கு, எத்தனை பொருட்களுக்கு பின்னாடி மேட் இன் சைனான்ற வார்த்தை பதங்கள் இருக்குன்னு உங்களுக்கே புரியும். சீனால மக்கள் தொகை அதிகம், இந்தியாலையும் மக்கள் தொகை அதிகம். இப்போ வெளியா இருக்க சமீபத்திய ஆய்வு முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவோட மக்கள் தொகையை இந்தியா லிட்டரலா பீட் பண்ணிடுச்சுன்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வரல, அந்த அளவுக்கு நாம போயிட்டு இருக்கோம். ஸோ சைனால எந்த அளவுக்கு அவங்க வேலையாட்களை ட்ரீட் பண்றாங்களோ, பாப்புலேஷனை எந்த அளவுக்கு மேன் பவரா மாத்துறாங்களோ அதே பாணியை இந்தியா லிட்டரலா ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. யாருமே மறுக்க முடியாது, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஆசியால வல்லரசா சைனா மாறுறதுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா உற்பத்தி துறையை இன்னும் அவங்க மேல கொண்டு போறதுதான். உலக நாடுகள் பயன்படுத்துற முக்காவாசி பொருட்களை சைனா தயாரிச்சு கொடுத்துட்டே இருக்கிறதுனால தான் அவங்க எக்கானமி இன்னும் ஸ்டேபிளா இருந்துகிட்டு இருக்கு. இதே ரூட்டை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணி அடிச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது சைனாவை விட குறைஞ்ச விலையில நாம ப்ராடக்ட்ஸையும் சர்வீஸையும் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிச்சிட்டா அதுக்கப்புறம் சைனா இருக்க இடத்துல நாம வந்துட முடியும். ஸோ இப்போ நீங்களே சொல்லுங்க, பாப்புலேஷனை பேஸ் பண்ணி ஒரு விஷயத்துல முடிவெடுக்கிறது சரியா, இல்லைனா இதெல்லாம் வேணாம்ப்பா வளர்ந்த நாடு பண்ண விஷயத்த நாம பண்ணலாம் அப்படின்றது சரியா? மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்களுக்குள்ள குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இப்ப நிறைய இருக்குங்க. இந்த பன்னிரெண்டு மணி நேர வேலை மசோதாவை தாக்கல் பண்ணி நிறைவேற்றிட்டாங்களா, இது முழு வீச்சுல சட்டம் ஆயிடுதுன்னு வைங்க நம்ம தமிழ்நாட்டுல. அதுக்கப்புறம் என்ன ஆகும்? ஒரு ஆலையில ஒர்க் பண்ற ஒரு ஆயிரம் பேர்ல இருநூறு பேர் இந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க. ஏமா எனக்கு கையில காசு வேணும், நான் குடும்பஸ்தன், எனக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா மாசத்துக்கு ஒரு பத்தாயிரம் தான் கிடைக்குது, வாரத்துல ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது. ஆனா இவங்க சொல்ற மாதிரி பன்னெண்டு மணி நேரம் ஒரு நாள் வேலை செஞ்சேன்னா எனக்கு வாரத்துக்கு மூன்று நாட்கள் லீவு கிடைக்குது. அந்த மூன்று நாட்கள்ல நான் வேற எதனா வேலை செஞ்சு பொழைச்சிப்பேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்கம் வரும் அப்படின்ற மனநிலையில அந்த இருநூறு பேரும் அந்த ஃபேக்டரியோட தலைமையை அப்ரோச் பண்ணுவாங்க. மிச்சம் இருக்க எட்நூறு பேர் என்ன பண்ண முடியும்? அவங்க கையை பிசைஞ்சு நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ இது தொழிலாளர்களுக்கு மத்தியிலேயே குழப்பத்தை ஏற்படுத்த நிறைய வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அமைச்சர் சொன்னார்ல, தொழிலாளர்கள் விருப்பத்திற்கு உட்பட்டது இது, அவங்க நினைச்சாதான் பன்னெண்டு மணி நேரம் இல்லை எட்டு மணி நேரம் அப்படின்ற முடிவுன்னு சொல்லிட்டு, இது ப்ராக்டிக்கலா பாசிபிள் நினைக்கிறீங்களா? உதாரணத்துக்கு ஒரு ஃபேக்டரியில அதே போல ஒரு ஆயிரம் பேர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு வைங்க. அந்த ஆயிரம் பேர்ல ஒரு முந்நூறு பேர் வரைக்கும் நாங்க இந்த டுவெல் ஹவர் ஷிஃப்ட்டுக்கு ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஃபேக்டரி யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க? அந்த எட்டு மணி நேரம் வேலை செய்ய தயாரா இருக்க எழுநூறு பேருக்கா, இல்லை நாங்கள் பன்னெண்டு மணி நேரம் ஓகேன்னு சொல்கிற அந்த முந்நூறு பேருக்கா? இதுக்கப்புறம் என்ன தெரியுமா நடக்கும்? இந்த முரண்டு பிடிக்கிறாங்களே பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு அந்த எழுநூறு பேர்ல ஒவ்வொருத்தரா ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த காரணம் இந்த காரணம் சொல்லி வெளியே அனுப்பிச்சிட்டு அங்கே பன்னெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண யார் ரெடியா இருக்காங்களோ அந்த தொழிலாளர்களுக்கு மட்டும் வேலை கொடுப்பாங்க. இது நடக்கும். ஸோ இது நடக்காம இருக்குன்றதுக்கு என்ன அத்தாட்சி? ஸோ ரெண்டாவது விஷயம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம் முரண்பாடுங்க. முதல்ல சொன்ன பாருங்க ஹைப்போதட்டிக்கல், லிட்டரா அது இங்கே தான் கனெக்ட் ஆகுது. அதாவது இந்த மசோதா மூலமா பணிச்சுமை அதிகரிக்கும், மாற்றுக்கருத்தே கிடையாது. எட்டு மணி நேரம் செய்யற வேலை பன்னெண்டு மணி நேரமா மாறுச்சுன்னா பணிச்சுமை அதிகரிக்க தான் செய்யும். அட் the same time பணித்திறனும் அதிகரிக்கும். ஏன்னா நான்கு நாட்கள் ஒர்க் பண்ணிட்டு மூன்று நாட்கள் ஓய்வு எடுக்கிறீங்கன்னா நீங்க ஃபுல்லா உங்க மைண்டையும் சரி உடம்பையும் சரி ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும். அதுக்கான நேரம் கிடைக்குது. அந்த மூன்று நாட்கள் ஓய்வுக்கு பிறகு அடுத்த நான்கு நாட்கள் உழைக்கிறப்ப இன்னும் நம்மளால துரிதமா அந்த வேலையை செஞ்சு முடிக்க முடியும். அதுல எஃபிஷியன்டா ஒரு ரிசல்ட்டை கொடுக்க முடியும். ஸோ பணிச்சுமை ஒரு பக்கம் அதிகரிக்கும், பணித்திறனும் அதிகரிக்கும். நாலா சிந்திக்க வேண்டிய விஷயம், இது நானா சொல்லல, சில பேர் இந்த கூற்றை முன்வைக்கிறாங்க. அதாவது கார்ப்பரேட் முதலாளிகள் நலனுக்காக இந்த மசோதா கொண்டு வர ட்ரை பண்றாங்களோ அப்படின்ற சந்தேகத்தை எழுப்புறாங்க. இதுல உண்மை இருக்கா பொய் இருக்கான்றதை மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கலாம். நடக்கிறத பொதுவெளி கொண்டு வரணும். இந்த குற்றச்சாட்டையும் சிலர் சுமத்துனதுனால இதை பொதுவெளியில நான் சொல்றேன். ஐந்தாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், வளர்ந்த நாடுகள் செய்யறது வளரும் நாடுகளுக்கு பொருந்தாது. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.